அனைவருக்கும் வணக்கம். அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி.
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்கண்ணா. அண்ணா ரீசெண்டா வந்து உசிலம்பட்டியில ஒரு ENCOUNTER வந்து நடத்தப்பட்டது. இது எதற்காக நடத்தப்பட்டது?
இந்த ENCOUNTER அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. முதல்ல காரணம் என்னன்னா, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பா ஒரு செய்தி வருது ஊடகங்கள்ல. என்னன்னு, காவல்துறையினுடைய ஆய்வாளர் ஒருவர், அதாவது அதிகாரி ஒருவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார், மிக கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கிறார்னு சொல்லிட்டு அந்த செய்தி என்பது வருது. ஆனா அதுக்கு பின்னாடி எதனால இந்த கொலை நடந்தது என்பது குறித்த பல்வேறு ஊடகங்கள் நிறைய விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல என்ன நடந்திருக்குன்னா, ஃபேக்டா ஒரு விஷயத்த நம்ம ஓப்பனா பேசணும்னா, அவர் வந்து மது அருந்துவதற்காக அந்த போலீஸ் ஆபீசர் முத்துக்குமாருக்கு வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்திருக்குது. அன்னைக்கு ஈவினிங் டியூட்டி முடிச்சுட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பாருக்கு போயிருந்திருக்கிறாரு. அங்க உட்காந்து மது அருந்திட்டு இருந்திருக்கிறாரு. அப்ப ஏற்கனவே வந்து பொன்வண்ணன் சொல்லிட்டு ஒரு ரவுடி, அவன் வந்து கஞ்சா விற்பனையாளர். அவன் என்ன பண்ணிருக்கிறான்னா, கஞ்சா விற்பனையில உள்ள போயிட்டு இப்ப பரோல்ல ஜாமீன்ல வெளில வந்திருக்கிறான். அவனை பார்த்து இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த மாதிரி கஞ்சாலாம் விற்காத, உன்னால எவ்வளவு பசங்க வந்து வாழ்க்கை வீணா போகுது, இங்க பாரு இந்த பசங்க எல்லாம் உன்னாலதான் குட்டிச்சாரா போறானுங்க, இதெல்லாம் நீ பண்ணாதன்னு சொல்லிட்டு சொல்ல, இவர் உடனே என்ன பண்றான், அந்த பொன்வண்ணன்ற ரவுடி, நீ யாரா அதை கேட்கறதுக்கு, அதெல்லாம் என்னுடைய சொந்த விருப்பம், உனக்கு அதுக்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன கைகலப்பு ஏற்படுது, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அப்ப இவரு தனியா, இவரும் இவருடைய நண்பரும் போயிருந்திருக்கிறாங்க பாருக்கு. ஆனா அவனுங்க கிட்டத்தட்ட அஞ்சு பேருக்கு மேல இருந்திருக்கிறானுங்க. அதுல ஒருத்தன் என்ன பண்ணிட்டான்னா, ரோட்ல கல்லு கிடந்திருக்குது, அந்த கல்லை எடுத்துட்டு வந்து ஒரு சாக்கு மாதிரி ஒரு இதுல பை மாதிரி கட்டி அதாலே மூஞ்சில அடிச்சிருக்கிறானுங்க. ஸ்பாட்லயே அவர் இறந்துட்டாரு. இந்த சம்பவம் தான் அங்க நடந்தது. ஆனா அதற்கு பின்பா இது குறித்து தமிழ்நாட்டுல யாருமே பேசல. அதுக்கு பாமகனுடைய தலைவர் சகோ, நீங்க அதை பாத்தீங்கல்ல,
ஆமா, ஆமா சகோ. பார்த்தேன் சகோ.
பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அறிக்கை விடுறாங்க, இந்த மாதிரி ஒரு காவலர் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, காவல்துறையினுடைய அதிகாரிகள் ஒரே மாதத்துல மூணு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, ஜாகிர் ஹுசேன் உட்பட மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதுவும் தென் மாவட்டங்கள்ல. இதற்கு அடிப்படையான காரணம் இதுதான் நோட்டட் பாயிண்ட். எல்லாருமே வந்து பொதுவா ஒரு கொலை கொலைன்னு பேசுறாங்களே தவிர்த்து, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் சொன்னாங்க, கொலை என்பது மதுவால் ஏற்பட்டிருக்கிறது, மதுவை மையமாக கொண்டு, அதான் பார்ல குடிச்சிட்டு இருக்க கூடாதுன்னு சண்டை நடந்திருக்குது, அதனால அதை ஆஹ் மதுக்கடையை இழுத்து மூடுவதற்கும் அடுத்து இந்த ரவுடிகளுடைய கூட்டங்களின் கொட்டத்தை அடக்குவதற்குமான நடவடிக்கையை முதல்வர் அவர்கள் எடுக்க வேண்டும்னு சொன்னாரு.
ஓகே.
இதுக்குதான் நம்மளுடைய அமைச்சர் ரகுபதி என்ன சொன்னார்னா, அது வந்து அவர் டியூட்டிலே கிடையாது, டியூட்டியை முடிச்சுட்டு போயிட்டதுனால நாங்க வந்து அதை காவலர்னு யாரும் குறிப்பிடாதீங்க, ஆஹ் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நியூஸ் வருது. என்னென்ன நேத்திக்கு வருது, நேற்று மாலை பொழுதுல வருது, காவல்துறையினுடைய அதிகாரி முத்துக்குமார் அவர்களை கொலை செய்த ரவுடிகள் என்கவுண்டர்ல இவங்க பிடிக்க போகக்குள்ள அவங்க வந்து தப்பிச்சோட முயற்சி பண்ணாங்க, காவல்துறையினோட தாக்குதல் முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ENCOUNTER நடந்திருக்குப்பா.
இல்லைங்கண்ணா, இப்போ மத்த அரசியல்வாதிகள் இதை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஆ.
இது ஒண்ணு ரொம்ப மறைக்கப்பட வேண்டிய விஷயமும் கிடையாது, மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயம் தானே. மத்த அரசியல்வாதிகள் ஏன் இதை பத்தி பேசவே முன் வரவில்லை?
இல்ல.
உங்களுடைய பார்வையில அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல இப்ப நம்ம ENCOUNTER இந்த விஷயம் பார்த்தா வச்சுக்க, போலீசார் வந்து துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அ போலீஸ் காவல் போலீஸ் துறையை சார்ந்த நபரே வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறதால, கொலை செய்யப்பட்டிருக்கிறதால, இது போலீஸ் துறைக்கு வந்து ஒரு இழுக்கு, ஒரு களங்கம் ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ரீதியில வந்து நாங்க அந்த களங்கத்தை வந்து தொடைக்கிறோம், அந்த கரையை வந்து நாங்க தொடைக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில வந்து போலீஸ்காரர் வந்து இந்த ENCOUNTER தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். இதே வேகத்துல பாத்தீங்கன்னா இந்த போலீசார் வந்து சமீபத்தில் ஒரு பெண் வந்து கல்-, கல்லூரி படிக்கிற பெண் வந்து, ஆஹ் ஒரு கயவன், நாடக காதல் கயவன் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை பெட்ரோல் ஊற்றி சாவடிச்சிருக்கான். அந்த பையன் மீது வந்து இது மாதிரி, ஆஹ் அதே தென் மாவட்டம் தான்.
அதுவும் தென் மாவட்டம் தான்.
ஆஹ் அந்த பையன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆஹ் உலக புகழ் பெற்ற ஆஹ் இந்தியாவிலே ஒரு முக்கியமான ஒரு கல்லூரி நம்ம யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, யார் அந்த சார், அந்த யார் அந்த சார் மேல வந்து என்ன மாதிரி நடவடிக்கை இந்த காவல்துறை எடுத்தாங்கன்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாகிர் ஹுசைன், அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர், அவரும் ஒரு முஸ்லீம் பேர் தான் நினைக்கிறேன், ஆஹ் அவரோட கொலைகள்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கை இந்த காவல்துறை எடுத்தாங்கன்னு தெரியல. இன்னும் இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து நம்ம காவல்துறை மேல வந்து ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாம ENCOUNTER சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் அந்த ஆம்-, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அந்த படுகொலையில வந்து இவங்க என்கவுண்டர்னு ஒருத்தரை போட்டாங்க. அதோட அனைத்து உண்மைகளும் வந்து மூடி மறைச்சிட்டாங்க தான் நம்ம சொல்லி ஆகணும். ஆஹ் ENCOUNTER ஒரு ச-, ஒரு சில விஷயத்துக்கு வந்து நம்ம நியாயம் ஏத்து, ஏத்துக்கிட்டாலும் அதே நேரத்துல வந்து அந்த பல விஷயங்கள் வந்து இந்த ENCOUNTER மூலியமா வந்து மூடி மறைக்கப்படுகிறது, பல உண்மைகளை வந்து குழி தோண்டி புதைக்கப்படுகிறத நம்ம சொல்லி ஆகணும். உண்மையிலுமே
இப்ப இதுவுமே கூட நாம எடுத்துக்கிட்டோம்னா சகோ, இதுவுமே கூட எடுத்துக்கிட்டோம்னா காவல்துறையினுடைய அதிகாரி கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. யாராலன்னா கங்கா கஞ்சா விற்கக்கூடிய ஒரு பொறிக்கையால.
ம்.
அதனாலதான் இந்த வேகம் கூட முழுமையா இருந்தது. இன்னொன்னு என்னன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்த அழுத்தம், அவர் தான் வந்து இதை வெளிக்கொண்டு வந்தது, அவர் தான் எல்லா ஊடகத்துக்கும் தெரிய வச்சது, அவர் தான் வந்து இந்த விஷயத்தை பேசினது. ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசக்குள்ள இந்த விஷயத்தை மூடி மறைக்க முடியாது, வேற வழியே கிடையாதுன்றதாலதான் அந்த ENCOUNTER.
ஆமா.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் இவ்வளவு பதில். இப்போ முதலமைச்சர் அவர்கள் சட்ட திருத்தம் கொண்டு வரக்குள்ள என்ன சொன்னாங்க, பெண்களுக்கு நம்மளுடைய சட்டம் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கும், பெண்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நாம செய்வோம்னு சொல்லிட்டு சொன்னாரு. நீங்க சொன்ன பொண்ணு நம்ம அதே வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த பரமக்குடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சந்தோஷ்ன்ற ஒரு பையன் தான் பதினேழு வயசு பொண்ணை பெட்ரோல் ஊத்தி எரிச்சு அந்த பொண்ணு வந்து மூன்று நாட்களா மருத்துவமனையில இருந்தது.
சாவடி.
ஆஹ் இன்னைக்கு அந்த பொண்ணு இறந்துடுச்சு. நேற்றுக்கு நைட்ல அந்த பொண்ணு இறந்துடுச்சு. அவனுங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறானுங்க, அவ்வளவுதான்.
அது மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து சுட்டு கொல்ல மாட்றானுங்களே. நம்ம நம்மளுடைய ஆதங்கமே அதானே. இப்ப வந்து ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர், அவர் சம்ம வழக்கு சம்பந்தப்பட்ட ஆளுங்களை வந்து ENCOUNTER பண்ணி என்ன பிரயோஜனம் அது? அந்த ஆளுங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்க ஒரு நம்ம ENCOUNTER பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்ப சில பேர் வந்து சொல்லுவானுங்க, இது வந்து வழக்கு எடுத்து நீதிமன்றத்துல ஒரு பத்து வருஷம் கழிச்சு தீர்ப்பு வந்து இதெல்லாம் ஒரு நியாயமா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம கேட்க நம்ம வந்து அரசுகிட்டையும் சரி, நம்ம நீதித்துறையும் கிட்ட சரி, நம்ம கே ஒரு விஷயம் மட்டும் தான் முன்வைக்கிறோம். ஆஹ் விசாரணை வேண்டும். அந்த விசாரணை வந்து விரைவான விசாரணையா இருக்கணும். டக்குன்னு ஒரு ஒரு கேஸ் எடுக்கிறீங்களா, அது ரெண்டு மாசத்துக்குள்ள விசாரணை முடிச்சுட்டு உடனடியா அந்த நபருக்கு வந்து ஒரு தூக்கு தண்டனையோ இல்ல ஆயுள் தண்டனையோ கொடுத்துட்டீங்கன்னா இது மாதிரியான ENCOUNTERல கண்டிப்பா வேலை இல்லைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ENCOUNTER முக்கியமா பகுஜன் சமாஜ் கட்சியோட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோட ENCOUNTERல பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து மூடி மறைக்கப்பட்ட மூடி மறைக்கப்பட்டது. அந்த விஷயத்துல நம்ம வந்து
சில ஆமா, நீங்க இப்போ இந்த ENCOUNTER அப்படிங்கிறது நான் பர்சனலா என்ன சொல்றேன்னா, சில இடங்களுக்கு தேவைதான். எதுக்கு தேவை?
தேவை.
பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏதாவது ஈடுபட்டானா நடு ரோட்ல வச்சு சுட்டுறணும் அவனை.
ஆமா, இப்ப டெல்லி நிர்பயா விஷயம் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, காஷ்மீர் அஷிபாவோட விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பாண்ணா. அது பெண்கள் பெண்கள்லாம் வந்து ரொம்ப
அப்புறம் கொல்கத்தால ஒரு காம கொடுனால ஒரு டாக்டர் வந்து பாலியல் வன்கொடுமையால மிகவும் எப்படி பாத்தீங்கன்னா ஒரு வன்கொடுமையால அந்த பெண்ணை வந்து சாகடிச்சானுங்க. அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்கவுண்டருங்கிறது நம்ம தாராளமா வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அதே நேரத்துல ENCOUNTER பேர்ல இங்க பல விஷயங்கள் வந்து மூடி மறைக்கிறது, அதையும் வந்து நம்ம எழுக்க வேண்டிய சூழ்நிலை.
ஆமா, அது உண்மைதான், அது உண்மைதான். அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
கண்டிப்பாண்ணா. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இப்ப வந்து ரீசெண்டாவே எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாங்க அப்பத்துல இருந்து நிறைய வந்து பெண்களுக்கான குற்றங்கள் வந்து நிறைய நடக்குது. அதற்காக வந்து இந்த அரசு வந்து முன்னேற்பாடவோ ஏதோ ஒரு எந்த விஷயமும் வந்து எதிர்த்து எடுத்து பண்ணவும் மாட்டாங்க. அது வந்து ஒரு அந்த அந்த பிரச்சனையை வந்து ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ண மாட்டாங்க, தள்ளி போட்டுருவாங்க.
இல்ல இல்ல, அது அது அப்படி கிடையாது. பண்றவனே அவன் கட்சிக்காரன் தான்.
அதான் நியாயமாண்ணா? சீரியஸா. ஆனா ஆஹ்
இல்ல உண்மையுமே சில விஷயங்கள் நம்ம
ஆமா,
ஆனா
ஆதாரம் கூட கொடுத்துடலாம். நம்ம மேல வழக்கு போட்டா கூட நம்ம ஆதாரமே கொடுக்கலாம்.
இல்லைங்கண்ணா,
ஞானசேகரன் எடுத்துங்க.
அப்படி கொடுத்தா கூட ஏதாச்சும் ஒரு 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 பர்சன்டேஜ் கூட ஒரு மனசாட்சி அதெல்லாம் எதுவுமே இருக்காதா? இது அவங்க வீட்டு பெண்ணா இருந்தா விட்டுருவாங்களா?
இது இல்ல, சில விஷயங்களை நம்ம உற்று நோக்கணும்னா, இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அவனுக்கு இப்போ அந்த கஞ்சாவால ஒருத்தவன் கஞ்சா பொறுக்கி ஒருத்தவன் போலீஸை வந்து கொன்னா இல்லையா, அவனுக்கு வந்து யாரு கூட பெரிய பழக்க வழக்கம் இருக்குன்னா இந்த கட்சி கூட தான் இருக்கும், அந்த கருப்பு சிவப்பு கட்சி கூட தான் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், நான் பாத்துக்கிறேன்டா நீ பண்ற அப்படின்னா நம்ம வந்து டீடைல் அனலைசிங்கா போனோம்னா இப்படிதான் வரும். அதனாலதான் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் குறுநில மன்னர்களா எல்லாருமே மாறிட்டாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடியாட்களை வச்சு எல்லாம் செஞ்சிடறாங்க.
சகோ, இதுல ஒரு விஷயம் கூட நம்ம சொல்ல இதுல ஒரு விஷயம் கூட சொல்லிக்கலாம்.
சரி, தமிழ்நா
இப்ப ரீசெண்டா ஷவுக்கு சங்கர் வீட்டுல போயிட்டு அந்த மலத்தை வாரி விஷயம் தான் பார்க்கும்.
ம் பாருங்க,
அந்த வீடியோல தெளிவா தெரியுது யாருன்னு சொல்லிட்டு எல்லாமே, அந்த லேடியோட மூஞ்சி முதற்கொண்டு எல்லாமே தெளிவா தெரியுது. அவங்க மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா ஜீரோ பெர்சன்டேஜ் நம்ம சொல்லி ஆகணும். இதுதான் காவல்துறை.
மறுநாளே வெளில வந்துட்டாங்க சகோ அவங்க ஜாமீன்ல.
ஆஹ் அது முக்கியமா.
நாள் ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட் வீடு தாக்கப்படுது, மறுநாள் நாள் ஜாமீனு.
அத வந்து இது கூட பண்ணல. ம். ம். ம- முதல் நாளே ஜாமீன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான கொஸ்டின், அவங்க இன்னும் அவங்க மேல வழக்கு கூட இப்ப பதிவு பண்ணலன்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துக்குலாம் வந்து இவங்க வேகத்தை காட்டமா?
குறிப்பிட்ட நபர்கள் ஒரு நாலு பேர் மேலதான்.
தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதியும் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து வாயை திறக்காம இருக்காங்க. ஆனா வந்து தொடர்ந்து வந்து அன்புமணி அவர்கள் மட்டும் வாயை திறந்து அது எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனுக்குடனாக வந்து குரல் கொடுத்து
அவர் அரசியல்வாதி கிடையாதுப்பா, அவர் வந்து ஒரு தலைவர், அதாவது மக்களுக்கான தலைவர்.
ஆமா. இப்ப
அதனாலதான் அவர் எல்லாத்துக்கும் இப்ப
சரிங்கண்ணா, கண்டிப்பா.
அன்புமணி வந்து இப்ப சில பேர்லாம் பேசுனாங்கன்னா சொல்லுங்க சார்.
குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இன்னைக்கு சூதாட்டத்தினால ஒரு லேடி இறந்துருக்கிறாங்க,
கண்டிப்பாண்ணா. அது மட்டும் இல்லாம
அதுக்கு யாருமே பேச கிடையாது.
அந்த டேட்டா கூட ரொம்ப கம்மி பண்ணி சொல்றாங்கன்னா, தமிழக அரசு ஐயா அவர்கள் வந்து எஃபில வந்து போடுறாங்க எண்பத்தி நாலு பேர் எவ்வளவு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லி.
அது மட்டும் இல்ல, நீட் தேர்வால இப்ப சமீபத்தில ம்.
ஆனா வந்து தமிழக அரசு ஒரு நாற்பத்தி ரெண்டு பேருன்னு சொல்லி அதுல கூட பொய்யும் மறைக்கிறாங்க. ஒரு உண்மை ஏன் இது மாதிரி வச்சு
சரி, நாற்பத்தி ரெண்டா இருந்தாலும் பரவாயில்ல, நடவடிக்கை என்ன எடுத்துட்டீங்க, ஒழிச்சிட்டீங்களா?
ஒண்ணும் கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ் தானே. என்ன எடுத்துட்டாங்க பெருசா நடவடிக்கைன்னு சொல்லி?
அது அப்புறம் வந்து சமீபத்தில பாத்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் ரெண்டு ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா, நீட் தேர்வால ரெண்டு பசங்க வந்து அ சூசைட் பண்ணியிருக்காங்க.
இவர்களுக்கு மட்டும் ஏன் இது
நீட் தேர்வு, நீட் அனிதா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கதைகளை விட்ட இந்த திமுக அரசாங்கம் பாத்தீங்கன்னா, இப்ப நடக்கிற இவங்க ஆட்சியில நடக்கிற நீட் தற்கொலைகளை பத்தி மூச்சு கூட விடுறதில்ல, சின்ன நிவாரணம் கூட தர்றதில்ல, ஒரு சின்ன ஒரு இரங்கல் அறிக்கை கூட தர்றதில்ல இந்த திமுக அரசு. ஆட்சியில் இருக்க இருக்கும்போது ஒரு நாடகம், ஆட்சியில் இல்லாத போது ஒரு நாடகம். இது உண்மையில பாத்தீங்கன்னா, இந்த ஏடிஎம்கே வந்து இந்த விஷயத்துல நம்ம குறை சொல்லி ஆகணும். ஒரு பலமான எதிர்கட்சியா இருக்காங்க. அஹ் திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது ஏடிஎம்கே நடந்த சின்ன தவறு கூட பாத்தீங்கன்னா, இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, பேனர் வந்து ஒரு பொண்ணு ஒண்ணு செத்துது, ஸ்ரீமதியோ ஏதோ நினைக்கிறேன் அந்த பொண்ணு பேரு. ஆஹ் அந்த அது பேனர் விழுந்து செத்த பொண்ணு விஷயத்த வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க திமுக சார்ந்தவர்கள். ஆனா திமுக ஆட்சியில இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குது, ஆனா அதிமுக சைட்ல பாத்தீங்கன்னா படு சைலண்டா இருக்காங்க. அந்த ஒரு ஒரு
அது எதிர்கட்சியே கிடையாதுங்க, நம்ம தான் எதிர்கட்சி, பாமக தான் எதிர்கட்சி.
கண்டிப்பா அதான் பாமக செயல்படுகின்ற அந்த, ஆனா பாமகவுக்கு ஒரு ஊடக வெளிச்சம் இருந்ததுன்னா பாமக கொடுக்குற ஒவ்வொரு விஷயம் பார்த்தா திமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல குடைச்சல் கொடுக்கக்கூடிய விஷயம் தான்.
கண்டிப்பா
ஆனால் மீடியா வெளிச்சம் இல்ல.
அது அந்த கடமையை நம்ம கையில எடுத்துப்போம் சகோ, அந்த கடமையை நம்ம கையில எடுத்துருவோம்.
கண்டிப்பா நம்ம அதுவும் உண்மையிலுமே மீடியாவில நம்மள மாதிரி ஆளுங்களை சோசியல் மீடியால பேசுறதா இந்த விஷயமாச்சும் கொஞ்சமாச்சும் வெளியே வருது. இல்லைன்னு இது கூட அப்படியே இழுத்து மூடிட்டு இருப்பானுங்க.
தொடர்ச்சியா தொடர்ச்சியா நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் அவசியம் பேசி ஆஹ் பல்வேறு விடயங்களை வெளில கொண்டு வரோம் சகோ.
ம் கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சூசைடு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கருத்து வந்து ஒரே கருத்து தான்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. அது மட்டும் இல்லாம இப்போ
ஆஹ் சூசைடு பல விஷயங்கள் வந்து உண்மைகளை மூடிக்க மூடி மறைக்கவும் பயன்படுது. அதே நேரத்துல எங்கெல்லாம் இந்த ENCOUNTER தேவைப்படுதோ அந்த இடத்தெல்லாம் வந்து என்கவுண்டரே போயிட்டு புதைக்கப்படுகிறதா சொல்லி ஆகணும். ஆஹ் பெண்கள் விஷயத்தெல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க அ உண்மையான குற்றவாளி இவன் தான் அப்படிங்கிற மாரி தெரிஞ்சதுன்னா, உடனே ENCOUNTER பண்றதுல தப்பே இல்ல. அதே நேரத்துல ஒரு கொலை குற்றவாளிய வந்து பாதுகாக்கிறதுக்காக, அ இன்னொரு குற்றவாளிய போயிட்டு ENCOUNTER பண்றதெல்லாம் அதையும் வந்து நம்ப ஏத்துக்கக்கூடிய விஷயமாவும் இல்லன்னு தான் நம்ம சொல்லியாகணும்.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
தேவைப்பட வேண்டியதுல கண்டிப்பா ENCOUNTER தேவ தேவை.
கண்டிப்பா.
அதே நேரத்துல குற்றத்த மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் ENCOUNTER வந்து பயன்படுத்தக்கூடாதுதான் நம்ம தரப்பு வாதமா தான் இருக்கும்.
உங்களுடைய கருத்து தான் எல்லாருடைய கருத்துமே.
கண்டிப்பாண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.